ரெண்டாயிரத்தி ஒன்றாவது வருஷத்துல செப்டம்பர் அஞ்சாம் தேதி ஸ்ரீதர் பிரசாந்த் அவரோட டைரக்ஷன்ல வெளிவந்த படம் தான் வந்து அல்லி தந்த வானம். இந்த படத்துல நடிச்ச நடிகர்களா இப்ப எப்படி இருக்காங்க, அவங்க இந்த படத்துல நடிக்கும் போது அவங்களோட வயசு என்ன அப்படிங்கிறத பத்தி நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். இந்த படத்துல கதாநாயகனா சத்தியம் அப்படிங்கிற கேரக்டர்ல நடிச்சவர் தான் வந்து பிரபுதேவா. இவர் இந்த படத்துல நடிக்கும் போது இவரோட வயசு வந்து இருபத்தி எட்டு. இந்த படத்துல கதாநாயகனா மாதவன் அப்படிங்கிற கேரக்டர்ல நடிச்சவர் தான் வந்து முரளி. இவர் இந்த படத்தில் நடிக்கும் போது இவரோட வயசு வந்து முப்பத்தி ஏழு. இவர் செப்டம்பர் எட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி பத்தாவது வருஷத்துல வந்து இறந்துட்டாரு. இந்த படத்துல கதாநாயகியா திவ்யா அப்படிங்கிற கேரக்டர்ல நடிச்சவங்க தான் வந்து லைலா. இவங்க இந்த படத்தில் நடிக்கும் போது அவங்களோட வயசு வந்து இருபத்தி ஒன்னு. கதாநாயகியா மீனாட்சி அப்படிங்கிற கேரக்டர்ல நடிச்சவங்க தான் வந்து சபானா ரசா. இவங்க இந்த படத்தில் நடிக்கும் போது அவங்களோட வயசு வந்து இருபத்தி ஆறு. வில்லனா பிரகாஷ் அப்படிங்கிற கேரக்டர்ல நடிச்சவர் தான் வந்து பிரகாஷ் ராஜ். இவர் இந்த படத்தில் நடிக்கும் போது இவரோட வயசு வந்து முப்பத்தி ஆறு. தமிழ் கிறுக்கன் அப்படிங்கிற கேரக்டர்ல நடிச்சவர் தான் வந்து விவேக். இவர் இந்த படத்தில் நடிக்கும் போது இவரோட வயசு வந்து நாற்பது. இவர் ஏப்ரல் பதினேழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது வருஷத்துல வந்து இறந்துட்டாரு. லட்சுமிபதி அப்படிங்கிற கேரக்டர்ல நடிச்சவர் தான் வந்து டிஎஸ்பி கே மௌலி. இவர் இந்த படத்தில் நடிக்கும் போது இவரோட வயசு வந்து ஐம்பத்தி நாலு. லைலாவோட ஃப்ரெண்டா சுதா அப்படிங்கிற கேரக்டர்ல நடிச்சவங்க தான் வந்து மீனல். இவங்க இந்த படத்தில் நடிக்கும் போது அவங்களோட வயசு வந்து பதினாறு. வீட்டு வேலைக்காரராக நடிச்சவர் தான் வந்து முத்துக்காளை. இவர் இந்த படத்தில் நடிக்கும் போது இவரோட வயசு வந்து முப்பத்தி ஆறு. டாக்டரா செலியன் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சவர் தான் வந்து லட்சுமி ராட்டன். இவர் இந்த படத்தில் நடிக்கும் போது இவரோட வயசு வந்து ஐம்பத்தி ஆறு. ராமநாதன் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சவர் தான் வந்து பாலு ஆனந்த். இவர் இந்த படத்தில் நடிக்கும் போது இவரோட வயசு வந்து நாற்பத்தி ஏழு. இவர் ஜூன் மூணாம் தேதி ரெண்டாயிரத்தி பதினாறாவது வருஷத்துல வந்து இறந்துட்டாரு. போலீஸ் இன்ஸ்பெக்டரா நடிச்சவர் தான் வந்து மகாநதி சங்கர். இவர் இந்த படத்தில் நடிக்கும் போது இவரோட வயசு வந்து நாற்பத்தி ஆறு. ஸ்ரீலங்கன் தமிழ் பேசுறவரா நடிச்சவர் தான் வந்து போண்டாமணி. இவர் இந்த படத்தில் நடிக்கும் போது இவரோட வயசு வந்து முப்பத்தி எட்டு. கொட்டாச்சி இவர் இந்த படத்தில் நடிக்கும் போது இவரோட வயசு வந்து இருபத்தி ஆறு. டிவி ஹோஸ்டா நடிச்சவர் தான் வந்து ஏசி முரளி. இவர் இந்த படத்தில் நடிக்கும் போது இவரோட வயசு வந்து நாற்பத்தி ஒன்று. இவர் ஜூன் இருபத்தஞ்சாம் தேதி ரெண்டாயிரத்தி பதினாலாவது வருஷத்துல வந்து இறந்துட்டாரு. பிரபுதேவாவோட அப்பாவா ராமநாதன் அப்படிங்கிற கேரக்டர்ல நடிச்சவர் தான் வந்து ராஜீவ். இவர் இந்த படத்தில் நடிக்கும் போது இவரோட வயசு வந்து முப்பத்தி அஞ்சு. இந்த படத்துல குழந்தை நட்சத்திரமா ஜூலி அப்படிங்கிற கேரக்டர்ல நடிச்சவங்க தான் வந்து பூர்ணிதா. இவங்க இந்த படத்தில் நடிக்கும் போது அவங்களோட வயசு வந்து பதினொன்னு. உங்கள எத்தனை பேத்துக்கு அல்லி தந்த வானம் இந்த படம் பிடிக்கும்? இந்த படத்துல எந்த கேரக்டர் உங்களோட ஃபேவரட் அப்படிங்கிறத வந்து கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.